அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்தசித்தி. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தில் ரொம்ப முக்கியமான நல்ல பலன்கள் சொல்லலான் இருக்கோம். அதுக்கு ஒரு ஒரு ராசி லக்னங்களில் நமக்கு எந்தெந்த மாதிரி கனெக்டிவிட்டி இருக்கிறது, எந்தெந்த மாதிரி விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும், எந்த சத்காரியங்கள் நடக்கும், நல்ல பலன்கள் நடக்குங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து உங்கள் லைஃபே மாறப்போகுதுங்க. அதுதான் உண்மை. ஏன்னா மூணு ஏழு பதினொன்று கூடிய பாவகங்கள், திரிகோண பாவகங்கள் பயங்கரமான ஆக்டிவேஷனில் இருக்கப்படுது. ஆனால் ஜனவரி ஒன்றுலேருந்து உங்கள் லைஃப் ரொம்ப சந்தோஷமாக இருக்கப்படுது. நிறைய நட்புகள், மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது, எதிர்பார்க்காத பல நல்ல காரியங்கள் நடக்கிறது, உறவினர்கள் மூலியமாக ஒரு மதிப்பு மரியாதை கௌரவம் அதிகரிக்கிறது, புதுசாக வண்டி வாகனங்கள் மாற்றுவது, திடீர் பதவி உயர்வுகள் கிடைக்கிறது, வேலைகள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நிவர்த்தி பெறுவது, மன இறுக்கம் மாறுவது, ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, பல விஷயம் உங்களுக்கு கும்பத்தில் பிறந்த நபர்களுக்கு. அதுவும் ஜனவரி ஒன்றுக்கு அப்புறம் this new year is going to be a fantastic year for you. அந்தளவுக்கு சந்தோஷங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்கப்படுதுன்னு சொல்லலாம். ரொம்பவுமே எளிமையாகவும் சந்தோஷமாகவும் நல்ல மனிதராக நீங்கள் மாறக்கூடிய, இது வரைக்கும் நான் நல்லவன் கிடையாதுன்னு கேட்காதீங்க. சில கால நிலைமைகள் சில விஷயங்களை உங்களை அப்படி தான் பண்ணும். ஆனால் இந்த மாதம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அதுதான் உண்மை. சந்தோஷங்கிறது எண்பத்தஞ்சு சதவீதம், பொருளாதார ஏற்றம்ங்கிறது எழுபது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த ஒரு மாதம் அனைவருக்கும் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க, குலதெய்வத்துடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.